உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் பேசுறது உண்மையாவே உங்க மனசாட்சிக்கும் உங்களுக்கும் நேர்மையா இருக்குன்னு தெரிஞ்சா மறக்காம லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம அந்த ஹைப் அப்படிங்கிற ஒரு பட்டனையும் தட்டிக்கிங்க. ஏன்னா நம்ம 10,000 உறவுகளை நெருங்க போறோம். காணொலியை பார்க்குற புது உறவுகள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா, பண்ணாம இருந்தீங்களா பண்ணிக்கங்க, பண்ணிட்டா உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கங்க. என் மனசாட்சிக்கு நான் என்னதான் ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளராக இருந்தாலுமே, நான் சீமான் அவர்களை பார்த்து அரசியலுக்கு வந்தாலுமே, என் மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதை தான் நான் பேசுவேன். என்னைக்கும் விலை போக மாட்டேன் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி விஜய் அவர்கள் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கரூர்ல 41 பேர் உயிரிழந்தாங்க கூட்ட நெரிசல்ல. விஜய் அவர்களை பார்க்க வந்து அங்க பார்க்க வந்து உயிரிழந்தவங்களாம் எப்படி சொல்றதுன்னா, ரசிகர்களும் வந்தாங்க, அஜித் ரசிகர்களும் வந்தாங்க, மற்ற கட்சிக்காரங்களும் வந்தாங்க. நான் ஏன் மற்ற கட்சிக்காரர்கள் வந்தாங்கன்னு நான் சொல்றேன்னா, நான் பார்த்திருக்கேன். எங்க ஊர்ல இருந்து போனாங்க. எனக்கு வந்து கரூர் பக்கம் தான். எங்க ஊர்ல இருந்து போனாங்க, திமுக இருக்கவங்க போனாங்க, அதிமுக இருக்கவங்க போனாங்க. குறிப்பு, நாம் தமிழர் கட்சியில இருந்து யாருமே போகல. ஓகே, சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அங்க போய் 41 பேர் உயிரிழந்தாங்க. இன்னைக்கு விஜய் அவர்களை நேர்ல சந்திக்க போறாங்க நாளைக்கு. எங்கன்னா மாமல்லபுரத்துல. கேட்கும் போதே வேடிக்கையா இருக்கு, என்ன மாதிரியான அரசியல் இதெல்லாம் அப்படிங்கிறது எனக்கு புரியல. தமிழ்நாட்டுல விஜய் அவர்கள் ஒரு புதுவிதமான ஒரு அரசியலை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே எனக்கு புரியல. மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அங்க ஒரு தலைமை போய் நிக்கணும். அதுதான் பாத்தீங்கன்னா மக்களுக்கான ஒரு அரசியல். அது ஒரு சேவைன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா விஜய் அவர்கள் அப்படியே அதற்கு மாறா பாத்தீங்கன்னா, உனக்கு பாதிப்பு இருக்கா, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, நீ ஏன்ட்ட வா, என்ன வந்து பாரு, என் ஆபீஸ்க்கு வா அப்படின்றாரு. ஆபீஸ்க்கு வர்றாரு, கூட்டிட்டு போறதெல்லாம் அவருடைய வாகனத்துல தான் கூட்டிட்டு போறாங்க, அவங்க தான் செலவு பண்றாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு இடத்துக்கு போனாதான், அந்த இடத்துல போனாதான் அங்க என்ன மாதிரியான சூழல் இருக்கு அப்படின்னு தெரியும். நீ வீட்டுல இருக்குன்னா, பனையூர்ல இருந்தனா பனையூர்ல என்ன சூழல் இருக்கோ, அங்க மக்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் உன்னால புரிஞ்சுக்க முடியும். நீ நேர்ல போனீங்கன்னா தான் அங்க என்ன மாதிரியான புறச்சூழல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிய வரும். இன்னைக்கு விஜய் அவர்கள் இதை இப்படி பண்ணவும் பாத்தீங்கன்னா, விஜய் ரசிகர்கள், அதாவது உண்மையாவே தமிழ்நாட்டுக்கு நல்லது நினைக்கணும் அப்படின்னு தாவேக்கால போய் சேர்ந்திருப்பாங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட, சரி எனக்கு விஜயை பிடிக்கும், கண்டிப்பா அவர் வந்தா நல்லது பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் வந்து தாவேக்கால ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவா இருக்கட்டும், இல்ல ட்விட்டர் பக்கத்துலயா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை கடுமையா விமர்சிச்சுட்டு வர்றாங்க. உண்மையாவே இது பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஏன்னு கேக்குறீங்களா, இவ்வளவு நாள் தவிட்டு தற்குறியாதான் மட்டும்தான் தாவேக்கால இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு அதுக்கு மாறா இல்ல நேர்மையானவங்களும் இருக்காங்க அப்படிங்கிற நமக்கு தெரிய வருது. பார்ப்போம் இது எங்க போய் முடியும் அப்படின்னு தெரியல. அதுவும் இல்லாம விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா இறந்தவங்க குடும்பத்துக்கெல்லாம் 20 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. அதுவும் 2 பேருக்கு தரல அப்படிங்கிற மாதிரியும் கேள்வி வருது. இப்ப கரூருக்கு YBM டிராவல்ஸ்ல கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வரதுல ஓகே, அதுலயும் 4 குடும்பங்களோ 6 குடும்பங்களோ வர மறுக்கிறதாகவும் எப்படியாவது அவங்களை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வர்றதாகவும் பாத்தீங்கன்னா தகவல் இருக்கு. விஜய் அவர்களை கேள்வி கேட்டாலே நம்மளாம் திமுகவா, விஜய் அவர்களை யாரு கேள்வி கேட்டாலும் அவங்க திமுக, அவங்க திமுக அப்படின்னு சோசியல் மீடியால ஒரு பிரபகண்டா, அதாவது ஒரு கட்டமைப்பு பாத்தீங்கன்னா நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அதையும் பொதுமக்கள் எல்லாமே நம்புறாங்க. நமக்கு எப்படின்னு புரியல. சரிங்க, இன்னைக்கு நம்ம விஜய் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கிறோம், அவர் மேல தப்பு இருக்கு, அவர் மேல மட்டும் தப்பு இல்ல, அரசாங்கத்து மேலேயும் தப்பு இருக்கு. நம்ம ரெண்டு பக்கத்தையும் தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். ஆனா இன்னைக்கு நீங்க விஜய் அவர்களை நீங்க கேள்வி கேட்கறீங்களா? நீங்க கண்டிப்பா திமுக காரங்களா தான் இருப்பீங்க, அரசாங்கத்துக்கு ஆதரவா தான் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரபகண்டாவை பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் அவர்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்க? விஜய் அவர்களுடைய இந்த வழக்குக்கு 41 பேர் கரூர் கூட்ட நெரிசல உயிரிழந்த அந்த வழக்குக்கு யாருங்க முழுக்க முழுக்க ஆதரவு அளிக்கிறது? பிஜேபி சப்போர்ட்டர்ஸ், பிஜேபியில ஆதரவாளர்கள், பிஜேபி கட்சிக்காரங்க, பிஜேபியோட வழக்கறிஞர்கள் தான் பாத்தீங்கன்னா முக்காவாசி பேர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தாவேகாக்கு ஆதரவா நிக்கிறாங்க. கோர்ட்லயா இருக்கட்டும், இல்ல மற்ற இடங்கள்ல பேசுறதா இருக்கட்டும், தமிழக பாஜகவா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஆதரவா தான் பேசிட்டு வராங்க. அப்ப இதெல்லாம் என்ன சொல்லுவீங்க? அதிமுக என்ன சொல்லுவீங்க? அதிமுக பக்கபலமா இருக்கு தாவேகாக்கு. ஆனா அதிமுகவோட நிலைப்பாடு எப்படியாவது விஜய் அவர்களை நம்ம கூட்டணியை கொண்டு வந்துடணும், அவங்க கூட்டணி கொண்டு வந்தா நம்ம எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கு. அதனால அவங்க அப்படி பண்றாங்க. ஆனா விஜய் அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பாஜக காலில் விழுந்துட்டாங்க. அவங்களுடைய உண்மை முகம் வெளியே வரப்போகுது. ஆனா இன்னைக்கு நம்மளாம் பல நாள் முன்னாடி சொல்லிட்டு இருந்திருப்போம், திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறதுக்கு தான் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஒருவேளை அந்த கருத்து உண்மையா இருந்தா விஜய் அவர்கள் எந்த கூட்டணிக்கும் போக மாட்டாங்க. ஆனா உண்மையாவே விஜய் அவர்கள் திமுக மேல கடுப்புல இருந்தாலோ, இல்ல திமுக நமக்கு எதிரான ஒரு கொச்சையான அரசியல் செய்யுது அப்படின்னு நீங்களாம் குற்றம் சாட்டுறாங்களா தாவேக்காரங்களாம், அதெல்லாம் உண்மையா இருந்தா விஜய் அவர்கள் உண்மையாவே எதிர்க்கிற மாதிரி இருந்த திமுகவை கண்டிப்பா அதிமுகவுடன் கூட்டணி வைப்பார். அப்படி வைக்கலைன்னா கண்டிப்பா இவர் திமுக ஆள் தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அவருடைய கட்சி தனித்து போட்டியிடுறதுல எந்த ஒரு பலனுமே கிடையாது. புரியுதுங்களா? அவரை நம்பி யாருமே கூட்டணி வர போறது கிடையாது. அவர் ஒரு சிறந்த தலைவனும் கிடையாது. எப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் 41 பேர் உயிரிழந்திருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு தெரிச்சு ஒருத்தன் சென்னை போனாரோ அன்னையோட பாத்தீங்கன்னா அவருடைய அந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. நீங்க விஜய் ரசிகர்களா கூட இருக்கலாம், அதை பாக்குறவங்க நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நம்ம வந்து நடுநிலைத்தன்மையோட பேசுறோம் அப்படிங்கும்போது தப்புன்னு இருந்தா தப்புன்னு கேட்க தான் செய்வோம். அது உனக்கு வலிச்சதுன்னா தேங்காய் எண்ணெய் போடுவியோ இல்ல விளக்கெண்ணெய் போடுவியோ இல்ல கடலெண்ணெய் போடுவியோ அது உன் விருப்பம். அதனால எங்களை வந்து நீ அந்த கட்சி சப்போர்ட்டர் இந்த கட்சி சப்போர்ட்டர் அதனாலதான் அப்படி பேசுறேன்னு சொல்லாதீங்க. எது நியாயமோ அது பேசுவோம். திமுக மேல தப்பு இருக்கா, அரசாங்கத்தோட குறைபாடு இருக்கா, அதை சொல்லுவோம். தவெக மேல தப்பு இருக்கா, குறைபாடு இருக்கா, அதை சொல்லுவோம். ஏன்னா 41 பேர் உயிரிழந்தாங்க, எல்லா பேரும் தலைமறைவு, கட்சியும் தலைமறைவு. ஆயுத பூஜை கொண்டாடுறீங்க, தீபாவளி கொண்டாட வேணாம்னு சொன்னீங்க, யாராவது கொண்டாடாம இருந்தாங்களா கட்சிக்காரங்க? இல்லையே, எல்லாரும் தான் கொண்டாடினாங்க. ஆயுத பூஜை கொண்டாடுறீங்க, காரியம் முடியிற வரைக்கும் நாங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க, உங்க கட்சிக்கே காரியம் நடக்க போகுது, அந்த மாதிரிதான் இருக்கு. டேய், தயவு செய்து மக்களுக்காக ஒரு அரசியலுக்கு வந்தீங்கன்னா மக்களுக்கான அரசியல் பண்ணுங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், தவெக இருக்கட்டும். ஆனால் சீமான் அவர்கள் திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டாரா? ஆனால் சீமான் அவர்கள் தற்போதைய நிலைப்பாடு என்ன? எனக்குமே அதுல கேள்வி இருக்கு. கேள்வி இருக்குங்கிறத தாண்டி எனக்கு வந்து மனசாட்சிக்கு உறுத்தினதை நான் சொல்லிக்கிறேன். எனக்கு அண்ணன் சீமான் அவர்கள் திருமா அவர்கள் விஷயத்துல பண்ணது எனக்கு பர்சனலா பிடிக்கல. எனக்குன்னு இல்லை, நிறைய பேர் நம்ம உறவுகள்கிட்ட பேசும்போது பிடிக்கல. ஆனா அதுக்காக விட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு நமக்கு தெரியல. அது என்ன காரணத்தினால சொன்னாங்களோ, மாண்புன்றாங்க, பண்புன்றாங்க. அந்த பண்பு மாண்பு நமக்கு கிடையாது, அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கு. அது நம்ம கேள்வி கேட்கணுன்ற அவசியம் இருக்கு, கேள்வி கேட்டுதான் ஆகணும். உண்மையாவே எங்க அண்ணனை முறைச்சா நானும் திருப்பி முறைப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் வேடிக்கையா இருக்குங்க கேட்கும்போது. ஏன்னா இவ்வளவு நாள் நாம் தமிழர் கட்சியில இருந்தவங்க எல்லாமே அவங்களை கேள்வி கேட்டா அடுத்தவன் தான் பயப்படுவான். இவங்களை ஏன்டா நம்ம கேள்வி கேட்கணும், இவங்களை கேள்வி கேட்டாலும் இவங்களுக்கு எல்லா பதிலும் இருக்கும், இவங்களை கேள்வி கேட்க வேண்டிய தேவையும் இல்லை அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அதை அப்படியே ஆப்போசிட்டா மாறி அண்ணன் சீமான் அவர்களே இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி உறவுகளா இருக்கட்டும், எல்லாத்தையுமே சோசியல் மீடியால சில பேர்லாம் இவங்கெல்லாம் நம்மளை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நினைச்சோம். அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க திமுக ஆதரவாளர், திமுக பயங்கரமா முட்டு கொடுக்குறீங்க, ஏன் மூக்கா முத்து அவர்கள் இறந்ததுக்கு அவங்களோட மனைவியோ அவங்களுடைய மகன்கள் பிள்ளைகளை பார்க்க போகாம ஏன் நேரடியா வந்து ஸ்டாலின் அவர்களை பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரியும் வைக்கிறாங்க. ஆனா அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் ஒரு அரசியல் மாண்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஒரு சோசியல் மீடியால ஒரு கட்டமைப்பு வைக்கப்படுது. காலம்தான் இதற்கு பதில் சொல்லணும். எனக்கு பிடிக்கல பர்சனலா அண்ணன் சீமான் அவர்களே தற்போதைய திமுக ஆதரவு நிலைப்பாடு கிடையாது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கு இந்த மாதிரி இந்த பிரியகுமார் இவனுங்களை மாதிரிலாம் நம்ம போக மாட்டோம். அவங்களோட நிலைப்பாடு நமக்கு நல்லாவே தெரிய வருது. அவங்கள மாதிரி நம்ம இல்லை. நம்ம மனசாட்சிக்கு எது நேர்மைன்னு படுதோ அதை தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். நன்றி உறவுகளே.